Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா நான் போடக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வரும். அதனால் இந்த வீடியோவில் எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இன்ஸ்டிடியூட்டில் புதுசாக ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுனால இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் இருக்குது இல்லையா, சோப் மேக்கிங்காக இருக்கலாம், what ever cosmetic ரிலேட்டடாக மேனுஃபேக்சர் வீடியோ இருக்குது இல்லையா, ஸோ இது ரிலேட்டடாக நிறைய டிப்ஸு இது எல்லாமே போட்டிருப்பேன். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது, புரியுதுங்களா? அந்த ரூல் இருக்குது, அதை நம்ம பிரேக் பண்ணக்கூடாது. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு ஒருத்தவங்களை பொறுத்து வேரி ஆகும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் என்னோடய experience plus rule, rule plus experience சேர்ந்தால் தான் ஒரு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸே ஆகும். அந்த வகையில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் அதை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் ஃபார்முலா மட்டும் அப்படியே வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ இது வந்து நீங்கள் இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நான் யாரையும் கம்பலும் பண்ணல. நீங்கள் பண்ணனா பண்ணலாம், ஸ்கிப் பண்ணனா பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இதனால் எரர்ஸ் வருது, அதாவது இதுக்கு முன்னாடி வேறு ஒரு மெத்தடில் செஞ்சுருப்பீங்க, அதனால் எரர்ஸ் வந்திருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் வேறு ஒருத்தவங்களோட இன்ஸ்டிடியூவோ வேறு ஒருத்தவங்களோட வீடியோ எனக்கு சென்ட் பண்ணி அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்றது சொல்லியிருக்கீங்க. நான் என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறேன், அவங்க அவங்க அவங்களோட ஒப்பீனியன் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணிக்கோங்க. ஃபார்முலான்றது ஒன்று தான், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸுன்றது டிஃப்ரெண்ட் ஆகும், அது இதுன்னு வேரி ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் யாரும் கம்பேரிட்டிவ் பண்ணி அது வேறு ஏதாவது ப்ராப்ளமில் கொண்டு போய் விட்டுறாதீங்க. உங்களோட விருப்பம் தான் எங்கெங்கே ஜாயின் பண்ணி படிக்கணுன்றது, எதை கீப்பப் பண்ணணுன்றது ஃபுல்லாகவே வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அண்ட் ஏன் என்னோடய சேனல் பார்த்துட்டு வேறு எங்கேயோ கிளாஸ் கற்றுக்கிட்டவங்க என்னோடய சேனல் பார்த்துட்டு நான் கொடுக்குற டிப்ஸில் அவங்களுக்கு அந்த எரர் கிளியர் ஆகி நிறைய பேர் எனக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் ரொம்ப ரொம்ப thanks. சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த அந்த மாதிரி பண்ண வேணாம், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துப்போம். ஓகே, இது டிஸ்க்ளைமர் மாதிரி நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னோடய சேனலில் வரக்கூடியது முழுக்க முழுக்க என்னோடய ஒப்பீனியன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய விருப்பப்படி தான் நான் இது பண்ணுறேன். எடுத்துக்கிறது எடுத்துக்காதது உங்களோட விருப்பம் தான். ஓகே ஃபைன். நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு soap making course, shampoo making course, gel making, அதுக்கப்புறம் க்ரீம் மேக்கிங், இந்த மாதிரி கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு ஒன் மந்த் ஒரு கோர்ஸ் மாதிரி எங்களுக்கு வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள், என்னென்னலாம் பேசிக்காக skin and hair care product எல்லாமே சொல்லிக் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இருபதாயிரத்துக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி நான் நிறைய இடத்துல கேட்டு பார்த்தேன். அறுபதாயிரன்றாங்க, ஐம்பதாயிரம், நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. என்னால் அவ்வளோ பே பண்ண முடியாது. ஸோ உங்ககிட்ட கற்றுக்கலான்ட்டு இருக்கேன், உங்களோட ஐடியாஸ் பிடிச்சிருக்கு கற்றுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் நோ நோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒன் மந்த் ஸோ ஆன்லைன் அப்படின்னும் போது நம்ம அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து யோசித்தேன், சரி பண்ணலாம், நிறைய பேர் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா skin and hair care product formulation course தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி உங்களுக்கு வந்து ஒரு மூணு கோர்ஸ் கிட்ட ஃப்ரீயாக வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். இந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் face powder, natural face powder எப்படி மேக் பண்ணுறது, அதாவது நம்ம டேக்க பவுடர் போடுறோம்ல அந்த மாதிரி டால்க் ஃப்ரீ ஃபேஸ் பவுடர் எப்படி மேக் பண்ணுறதுன்றதை சொல்லி கொடுத்துருவேன். And resin art work shop வந்துட்டு free and beauty consultant course, இது வந்து ஆல்ரெடி சேனல்லே போட்டிருப்பேன். அது பார்த்தவங்களுக்கு ஓகே, பார்க்காதவங்க இந்த கோர்ஸுன்னு வரும்போது அதை பார்த்துட்டு அப்படியே இது பண்ணுவேன். இந்த மூணு கோர்ஸுமே வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்து கண்டக்ட் பண்ணிடுவேன். நிறைய பேருக்கு நிறைய கோர்சஸில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஃப்ரீ கோர்ஸ் இருக்குன்னா அதுக்கு சர்டிஃபிகேட் தர மாட்டாங்க. நான் வந்து ஃப்ரீ கோர்ஸ் இந்த மூணு கோர்ஸுக்குமே வந்துட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த கோர்ஸோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த கோர்ஸோட சிலபஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிடுறேன். இந்த கிளாஸில் ஹேர் ரிமூவல் பவுடரும் ஹேர் டை, அமோனியா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு ப்ராடக்ட் வந்துட்டு ஸ்ட்ரிக்ட்லி நான் சொல்லி தர மாட்டேன். ஸோ அதர்வைஸ் மீதி என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது நான் சிலபஸ்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது என்னென்ன சிலபஸ் இன்புட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத அதை உங்கள் கூட வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கோர்ஸே வந்துட்டு சோப் மேக்கிங் தான். சோப் மேக்கிங்கில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதில் வந்து product knowledge, calculation, demo class, theoretical எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த கோல்ட் ப்ராசஸ் சாரி சோப் மேக்கிங்கில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதை விளக்கமாக சொல்லிவிட்டு அதில் எது நல்லதோ அந்த types of soap making method மட்டும் தான் சொல்லியிருப்பேன், which is cold process soap making method and twenty four hours cold process soap making method. இந்த ரெண்டுமே வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். இதில் கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங் மெத்தடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பியூர் கோகோனட் ஆயில் சோப் எப்படி மேக் பண்ணுறது, மிக்ஸ்ட் ஆயில் வச்சு எப்படி சோப்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்றது இதில் சாப் வேல்யூலேருந்து கால்குலேஷன்லேருந்து எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். And twenty four hours cold process soap making மெத்தட்ன்றது நீங்கள் கோல்ட் ப்ராசஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா இது ஒரு அட்வான்ஸ் லெவல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிக்விட் ஃபார்மில் நீங்கள் சோப் செய்கிறீங்க அப்படின்னா எப்படி பண்ணுறது, அண்ட் பவுடர் பேஸில் நீங்கள் எப்படி சோப் செய்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி பண்ணுறது அப்படின்ற இது வந்துட்டு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு சோப்ஸ் மேக்கிங். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் கேர் ப்ராடக்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பூ. ஷாம்பூ மேக்கிங்கில் வந்துட்டு ரெண்டு வெரைட்டி வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஒன்று கிளியர் டைப் அண்ட் வந்து pearl type. So clear type வந்து யார் யார் யூஸ் பண்ணணும், பேர்ல் டைப் யார் யார் யூஸ் பண்ணணும், என்னென்ன இன்க்ரீடியன்ட் எவ்வளோ எடுக்கணும், ஓனாக நீங்களே எப்படி கால்குலேஷன் இது பண்ணுறது, ஃபார்முலா எப்படி நீங்கள் க்ரியேட் பண்ணுறது, அதை முதற்கொண்டு உங்களுக்கு கிளாஸில் சொல்லி சொல்லி தந்துடுவேன். ஹேர் கேர் ப்ராடக்ட்டில் ஏ ஷாம்பு மேக்கிங் அதில் ரெண்டு வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் சீரம். ஸோ எப்படி ஃபேஸ்க்கு நம்மளுக்கு ப்ராடக்ட் இருக்கோ அதே மாதிரி தான் ஹேருக்குமே. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு சொன்னேன். அதுக்கப்புறம் சீரம். சீரம்ஸ்லேயும் ரெண்டு வெரைட்டி சொல்லி கொடுப்பேன். சாரி, ரெண்டு டைப் வந்து சொல்லிக் கொடுப்பேன். Oil based serum, water based serum. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா hair toner or spray. So இந்த நம்ம இந்த ரோஸ்மெரி டோனர் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதுதான். ஸோ ஃபேஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பேஸ்ட் டோனர்னாலே வாட்டர் பேஸ்டு தானே. ஸோ அது வந்துட்டு சொல்லி கொடுப்பேன். ஸோ ஹேர் கேர் ப்ராடக்ட் வந்து ஃபினிஷ்ட். அண்ட் அதுக்கப்புறம் skin care product. Skin care ப்ராடக்ட்டில் வந்துட்டு ஃபேஸ் வாஷ், இதில் வந்துட்டு பவுடர் ஃபேஸ் வாஷ், அதாவது ப்ரிசர்வேட்டிவ்லேருந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் பவுடர் ஃபேஸ் வாஷ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். அண்ட் வந்து நார்மலாக ஒரு ஃபேஸ் வாஷ் எப்படி பண்ணுறது கிளியர் டைப்பில் அந்த மாதிரி. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ஸ்க்ரப் எப்படி பண்ணுறது அப்படின்னு நேச்சுரலாக வேறு எதுவுமே இது பண்ணாமல் நேச்சுரலாக ஃபேஸ் ஸ்க்ரப் எப்படி பண்ணுறது அப்படின்றது. அண்ட் அதுக்கப்புறம் ஃபேஸ் கிளென்சர் எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். இது ஒன்று ஒன்று எந்தெந்த ஸ்கின் டைப்புக்கு எது எது கொடுக்கணும், யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுமே வந்துட்டு அதிலே சொல்லி கொடுத்துருவேன். அண்ட் வந்து ஃபேஸ் டோனர். ஃபேஸ் டோனர் பார்த்தீங்க அப்படின்னா water based. So toner water based toner வந்து சொல்லி கொடுத்துருவேன். And face cream. So face க்ரீமுக்கு முன்னாடி ஃபேஸ் ஜெல்லு சொன்னால் நல்லாயிருக்குமே. Okay fine. Sorry sorry water face serum. So face serum வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதுவும் அதே தான், oil based serum and water based serum. And அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா face gel making. So gel மேக்கிங்கிறது நல்ல ஒரு ப்ராடக்ட். ஸோ அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். கால்குலேஷன் எல்லாமே இதுலேயும் வந்துடும். அண்ட் வந்து ஃபேஸ் க்ரீம். ஃபேஸ் க்ரீமும் வந்துட்டு ரெண்டு டைப்ஸில் வந்து வரும். ஒன்று வந்துட்டு gel based face cream and வந்து oil based face cream. So இதில் வந்துட்டு டே க்ரீம், நைட் க்ரீம் அந்த இது எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். ஸோ ஃபேஸ் ஜெல்லுக்கு கால்குலேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஃபேஸ் க்ரீம் அதில் வந்துட்டு ஜெல் பேஸ்ட் க்ரீமுக்கும் அந்த இது மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அண்ட் சன்ஸ்க்ரீன் எப்படி மேக் பண்ணுறது, எஸ்பிஎஃப் ஃபிஃப்டியில் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். அண்ட் ஃபேஸ் மாஸ்க். ஃபேஸ் மாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் ஃபேஸ் மாஸ்க் எப்படி பண்ணுறது, அண்ட் ஷீட் மாஸ்க் எப்படி பண்ணுறது, ஜெல் மாஸ்க் எப்படி பண்ணுறது, க்ரீம் பேஸ்ட் மாஸ்க் எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். அண்ட் லிப் கேர் ப்ராடக்ட்டில் வந்துட்டு லிப் பாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதாவது நேச்சுரல் லிப் பாம் எப்படி பண்ணுறது, லிப் ஆயில் எப்படி பண்ணுறது, டிண்டட் லிப் பாம் நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து tinted lip balm. So tinted lip balm வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ கலர்ஸ் எப்படி ஆட் பண்ணணும். லிப் பாமுக்குமே வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா வேக்ஸும் அதுவும் தானே ஆட் பண்ணணும், அது ஈஸி தானே அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருந்தீங்க. கம்ப்ளீட்லி நோ, ஓகேங்களா. ஸோ அதுக்குமே கால்குலேஷன், மெஷர்மெண்ட், ரேஷியோ எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்துட்டு lip balm, tinted lip balm, lip oil இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இதுக்கு ஃப்ரீயாக வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி face powder making workshop and resin art workshop, beauty and consultant workshop. So இந்த மூணு சர்டிஃபிகேட் கொடுத்துருவேனா. அண்ட் இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா skin and hair care product formulation course வந்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவேன். இல்லை எனக்கு தனித்தனி சர்டிஃபிகேட்டாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தனி சார்ஜஸ்லாம் நான் வாங்கிக்க மாட்டேன். என்னென்னா சோப் மேக்கிங்க்கு தனியாக, ஷாம்பு மேக்கிங் தனியாக, ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸுக்கு தனியாக வேணும், அதுக்கப்புறம் ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸுக்கு தனியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னாலும் கொடுத்துருவேன். என் எதுக்கு அப்படின்னா சில டைம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் ஸ்கின் அண்ட் ஹேர் கேர்னு மென்ஷன் பண்ணும்போது எதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வரணும் இல்லையா? ஏன்னா நான் பொதுவாக ஸ்கின் அண்ட் ஹேர் கேர்னு சொல்லிட்டேன். ஆனால் அதில் ஹேர் டை அப்புறம் ஹேர் ரிமூவல்லாம் இன்க்ளூட் பண்ணல. ஸோ அதனால் உங்களுக்கு தனித்தனியாக சர்டிஃபிகேட் வேணும்னாலும் அப்படியும் வந்துட்டு பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த கோர்ஸ் டீட்டெயில். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக கோர்ஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா என்ன ஃபீஸோ அது எல்லாமே ஆட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். So book fees and certificate fees எல்லாமே சேர்த்து பதினஞ்சாயிரரூபா, ஓகேங்களா? சோப் மேக்கிங் மட்டும் நீங்கள் தனியாக கற்றுக்கிறீங்க, cold process and twenty four hours மட்டும் தனியாக கற்றுக்கிறீங்கன்னா வே வெளியெல்லாம் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங் மட்டுமே வந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் நம்மளோட இன்ஸ்டிடியூட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்ட் ப்ராசஸ் சோப்பும் twenty four hours cold process soap ரெண்டுமே சேர்த்தே த்ரீ தௌசண்ட் தான் வந்துட்டு சார்ஜ் பண்ணுறோம். அண்ட் ஸோ த்ரீ தௌசண்ட் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாம்பு மேக்கிங் வந்துட்டு தௌசண்ட்ஸ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ அந்த தௌசண்ட் ஸோ ப்ளஸ் இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு hair serum and hair toner இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தியரிட்டிக்கலாக இருக்கும். சரி, எல்லாமே தியரிட்டிக்கலும் இருக்கும், கே டெமோவும் இருக்கும், கேல்குலேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் இந்த ஹேர் சீரம் அண்ட் டோனர் இந்த ரெண்டுமே வந்துட்டு தியரிட்டிக்கலாக மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு ஃபார்முலா கொடுத்துருவேன், நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது கோர்ஸோட ஒரு இது, அவ்வளோதான். அண்ட் ஸோ ஷாம்பு மேக்கிங் தௌசண்டாக ஃபோர் தௌசண்ட் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரும். ஏன்னா அதில் ப்ராடக்ட் நிறைய இன்க்ளூட் ஆகிருக்கு. ஃபேஸ் வாஷு, டோனர், சீரம், அதுக்கப்புறம் ஃபேஸ் ஜெல்லு, க்ரீமில் ரெண்டு வெரைட்டி, சன்ஸ்க்ரீன், ஃபேஸ் மாஸ்க், இது எல்லாமே சேர்த்து ஃபைவ் தௌசண்ட் ஆகும். ஸோ மொத்தம் உங்களுக்கு வந்துட்டு நைன் தௌசண்ட் ஆகுதா. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக் இருக்குது இல்லையா, ஸோ இந்த புக்கோட ரேட்டு, ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதே போல் ஹேர் ஃபேஸு இந்த இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா லிப் பாம் இருக்கு இல்லையா, லிப் பாம் ப்ராடக்ட்டுமே வந்துட்டு அதிலே மூணு ப்ராடக்ட் வந்துட்டு சொல்லி கொடுப்பேன். அதிலே lip balm, tinted lip balm, lip oil, so இந்த மூணு இதுவுமே லிப் பாம் கோர்ஸுக்கு வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வெறும் ப்ளைன் லிப் பாம் மட்டும் இது பண்ணுறேன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மூணுமே சொல்லிக் கொடுக்கறதுனால அதுக்கும் தௌசண்ட் ஆட் ஆகும். அண்ட் பாடி லோஷன் தனி கோர்சஸ் இருக்குது, சன்ஸ்க்ரீன் தனித்தனி கோர்சஸ் இருக்குது. அது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு ஆயிரத்தி நா சாரி பதினாலாயிரரூபா வரும். ஸோ அந்த புக்கோட ரேட்டும் சேர்த்து உங்களுக்கு தௌசண்ட் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதில் எனக்கு அந்த சொல்லிக் கொடுக்குறதுக்கு அந்த ஃபீஸ் எதுவுமே ஆட் பண்ணல. நீங்கள் கற்றுப்பீங்கல்ல, இதை கற்றுப்பீங்கள்ல, அதோட ஃபீஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு டென் மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச டிஸ்கவுண்ட் நான் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். ஆக்சுவலி உங்களுக்கே தெரியும், நான் இதில் என்னோடய ஃபீஸை இதில் ஆட் பண்ணல. லைக் என்னோடய சார்ஜ் நான் இதில் ஆட் பண்ணலை. கோர்ஸோட டி ஃபீஸ் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எனிவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.